Siragadikka Aasai serial நம்ம ரோகிணி கிட்ட விஜயா இருந்துட்டு மறுபடியும் போயிட்டு நீ உங்கள் அப்பா கிட்ட பணத்தை கேளு, பணத்தை வாங்கிட்டு வந்து இவங்க கிட்ட கொடுத்தாதான் நம்மளுடைய மரியாதை எப்பவுமே போகாமல் பழையபடி நம்ம இந்த வீட்டில் எல்லாரையும் அதிகாரம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணி இருந்துட்டு பணம் பணம்னு சொல்லிட்டு என்னை இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்களே, இதுக்கு ஒரே ஒரு முடிவு அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்கிற போது திடீர்னு ரோகிணி வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு பக்கம் பதறி போகவும், அதுக்கு அடுத்ததா கண்ணு முழிச்சதுக்கு அப்புறமா விஜயா இருந்துட்டு என்னாச்சு ரோகிணி, ஒருவேளை அதுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா ஆண்டி அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே விஜயா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நான் நினச்ச மாதிரியே நீ தான் இந்த வீட்டிலேயே முதல் வாரிசை பெற்று கொடுக்க போற, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரோகிணிய பழையபடி தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்காங்க. நம்ம மீனா இருந்துட்டு முத்துக்கிட்ட போயிட்டு எனக்கு என்னமோ இந்த இதில் ஒரு சந்தேகம் இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது. பார்லர் அம்மா கொஞ்ச நாளாக அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கல்ல, இப்போ கர்ப்பம்னு சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கு, பழையபடி திரும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ பெரிய ட்ராமாவே அப்படின்ற மாதிரி முத்து மீனா ஒரு பக்கம் சொல்கிறாங்க.